அனைவருக்கும் வணக்கம். இன்று திருமண நடைமுறை பகுதியில் 11வது பதிவாக நாம் பார்க்க இருப்பது நிச்சயதார்த்தம் அல்லது திருமண உறுதி செய்யும் நாள் என்பதை பற்றி பார்ப்போம். நான் கடந்த பதிவுகளில் கூறியதைப் போல வரன்களின் உடல்நிலை, மனநிலை, பொருளாதாரம், வேலை, குடும்ப பின்னணி, பெற்றோர்களின் அணுகுமுறை மற்ற அனைத்து செயல்பாடுகளையும் நாம் மிக தெளிவாக, பொறுமையாக நன்கு ஆராய்ந்து விசாரித்து கொள்ள வேண்டும். அதுக்கு தான் இது ஒதுக்கப்பட்ட நேரம், கால அவகாசம் என்பது 45 நாட்கள். அதாவது ஒன்றரை மாதங்கள் நாம் வரன்கள் நமக்கு பிடித்த பிறகு மற்ற அனைத்து விஷயங்களையும் இந்த 45 நாட்களில் நாம் சரியான முடிவு எடுக்க வேண்டும். அதன் பிறகுதான் நாம் குலதெய்வ வழிபாட்டு என்று சொல்வார்கள். இரு மணமக்களின் இருவருடைய ஜாதகத்தையும் குலதெய்வம் கோயில் வைத்து வணங்கி ஆசீர்வாதம் வந்து கிடைத்த பிறகுதான் நிச்சயதார்த்த தேதியை நாம் முடிவு செய்ய வேண்டும். காரணம், இன்றைய காலகட்டம் என்பது சற்று புரிந்து கொள்ள முடியாத நிலையில் இருக்கின்ற காரணத்தால் பெற்றோர்கள் அவசரப்படாமல் மிக மிக பொறுமையாக நன்கு நல்ல முறையில் அனுசரித்து இரு வீட்டாரும் அமைதியாக உட்கார்ந்து தெளிவான சில தங்களுடைய தேவைகள் என்ன, தங்களுடைய எதிர்கால திட்டம் என்ன, தங்களுடைய குடும்பத்தின் நிலைமை என்ன என்பதை அனைவரும் திருமணம் உட்பட அனைத்து விஷயங்களையும், திருமணம் செய்வதை பற்றி அனைத்து விஷயங்களையும் தங்கள் பிள்ளைகளின் செயல்பாடுகள் குறித்து இருவரும் மனவிட்டு பேச வேண்டும். அதற்கு முன்பாக பிள்ளைகள் மிக தெளிவான முடிவோடு இந்த திருமணத்துக்கு ஒத்துக்கொண்ட பிறகுதான் இந்த விஷயத்தை நாம் ஆலோசனை செய்ய வேண்டும். இவை அனைத்தும் நம்மளுக்கு நல்லபடியாக அமைந்த பிறகுதான் நாம் குலதெய்வ உத்தரவு பெற்ற பிறகு நிச்சயதார்த்த தேதியை குறித்து கொண்டு நல்ல முறையில் செய்ய வேண்டும். திருமண உறுதிமொழி அல்லது நிச்சயதார்த்தம் முடிந்த பிறகு இரு வீட்டு பெற்றோரும் மிக சந்தோஷமாக அடுத்த கட்ட வேலைகளான திருமணத்தை பற்றி தான் பேச வேண்டுமே தவிர திருப்பியும் பழைய விஷயங்களை பேசி மன வருத்தப்படக்கூடாது. காரணம், திருமண நிச்சயதார்த்தம் என்பது திருமணத்தில் பாதி திருமணம் முடிந்து விட்டதற்கு அர்த்தமாக கருதப்படுகிறது. ஆகவே இந்த இடத்தில் பெற்றோர்கள் இரு வீட்டு பெற்றோரும் மிக மிக பொறுமையாகவும் அன்போடவும் கருணையோடவும் விசாரித்து தெளிவுபட்ட பிறகுதான் நிச்சயதார்த்த தேதியை குறித்து நிச்சயதார்த்தத்தை நல்ல முறையில் செய்ய வேண்டும். இதுதான் என்னுடைய கடந்த 18 ஆண்டுகளாக என்னுடைய திருமண அமைப்பின் மூலமாக என்னுடைய ஆலோசனையாக தங்களுக்கு தாழ்மையுடன் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். நன்றி. திருமணத்துக்காக காத்து கொண்டிருக்கும் அனைத்து மக்களுக்கும் விரைவில் நல்ல வரனை எம்பெருமான் சிவபெருமான் வழங்க வேண்டும், அருளாசி கொடுக்க வேண்டும் என்று மனதார வேண்டி நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.